அத்தியாயம் 162, மித்திரில் கவசம் பாகம் 2. சென் இங்கேர் தரையில் அமர்ந்து முகம் வெளிரிப்போய் ஆழமாக மூச்சு விட்டுக்கொண்டிருந்தாள். அவளது ஆன்மீக ஆற்றல் புரையேறி வழிந்தது போல் தெரிந்தது. லின்சின் தாக்க முடியவில்லை, ஆனால் அவன்தான் அணியில் ஒரே நெருப்பு மூலப்பொருள் பயன்படுத்துபவன். ஜ்வாலை உலகம் என்ற தாக்குதலை அவன் வெளியிட்டான். அவனது நெருப்பு மேகக்கல் ஒளிர்ந்து சிவப்பு ஒளி வெடித்து சிறு நெருப்பின் தலைமேல் விழுந்தது. வேகமாக அவன் தன் ஆன்மீக ஆற்றலை சிறு நெருப்புக்கு மாற்றினான். முன்பு ஒளிவட்டங்கள் உடைந்து மூலப்பொருள் கவசத்துடன் சிதறிய அந்த நொடியில் லின்சின் மட்டுமே ஹாவ்யூவின் மூன்று தலைகளான சிறு ஒளி, சிறு தீ, சிறு பச்சையின் கண்கள் கோபமாக மாறியதை கவனித்தான். அதன் முதுகில் இருந்த புடைப்புகள் மெல்லிய ஊதா ஒளியை வெளியிட்டன. மூன்று தலைகளும் வேகமாக மந்திரங்களை உச்சரித்தன. ஒவ்வொரு தலையும் தனித்தனி மந்திரத்தை உச்சரிப்பது போல் தோன்றினாலும் கவனமாக கேட்டால் மூன்று தலைகளின் மந்திரங்களும் ஒரே தாளத்தில் இணைந்து ஒரு பொதுவான ஒலியை உருவாக்குவது தெரிந்தது. முன்பு வெவ்வேறு நிறங்களில் ஒளிர்ந்த அவற்றின் கண்கள் இப்போது மங்கலான ஊதா நிறமாக மாறியிருந்தன. ஆனால் முதலில் தாக்கியது அவை இல்லை. திடீரென ஒரு பெரிய வெள்ளி ஒளி சுத்தியல் தோன்றியது. 5 மீட்டர் நீளமும் 2 மீட்டர் அகலமும் கொண்ட அந்த சுத்தியல் புனிதமான வெள்ளை ஒளியை ஆறு மூலைகளில் பரப்பி ஒரு ஒளிவட்டத்தை உருவாக்கியது. அது தோன்றிய நொடியில் இனிமையான மர்மமான ஒளி சுற்றிலும் எதிரொலித்தது. குறிப்பாக அந்த வெள்ளி சுத்தியலைச் சுற்றி இரத்தம் கலந்த ஒரு புகைமூட்டம் தோன்றியது. இந்த தாக்குதல் விடப்பட்டவுடன் ஒரு வழுக்கை தலை ஆள் தரையில் புரண்டு விழுந்தான். அவனது முகம் சென் இங்கிரை விட மோசமாக வெளிரிப்போயிருந்தது. காவியஞ்சி தனது இடது கையில் கவசத்தை உயர்த்தி ஒரு உரத்த டாங் ஒலியுடன் தடுத்தான். அவனது உடல் தங்க ஒளியால் பிரகாசித்தது. அது தெய்வீக தடுப்பு திறனாக இருந்தது. பெரிய வெள்ளி ஒளி சுத்தியல் திசை மாறியது. காவியஞ்சியின் இரு கால்களும் சற்றே மண்ணில் புதைந்தன. திடீரென உயிரின வரவழைப்பு வாசலில் இருந்து ஒரு பெரிய நிழல் தெளிவாக தெரிந்தது. ஆச்சரியமாக அது ஒரு மாபெரும் பேய்க்கண் ஆக இருந்தது. அந்த பயங்கரமான உயிரினத்தின் பெரிய கண்புரி உடலாகவே இருந்தது. 3 மீட்டர் விட்டம் கொண்டிருந்தது. இவ்வளவு பெரிய உயிரினத்துக்கு இந்த பெரிய வரவழைப்பு வாசல் தேவைப்பட்டது ஆச்சரியமில்லை. 30 தொடைகள் ஒவ்வொன்றும் 20 மீட்டர் நீளமுடையவை காவியஞ்சியை எல்லா பக்கங்களிலிருந்தும் சூழ்ந்தன. அதே நேரத்தில் அந்த பெரிய கண்ணில் வெள்ளை வெப்பம் பொங்கி வெள்ளை மூடுபனியாக வெளிப்பட்டது. அதன் பயங்கரமான ஆற்றல் புயலாக வெளிப்பட்டது. பேய்கண் ஆட்சியாளர் 8ஆம் படி மந்திர உயிரினம், பேய்கண்ணின் பரிணாம வடிவம். யாரும் எதிர்பார்க்கவில்லை. குறைவாக மதிக்கப்பட்ட சென் இங்கேர் இப்படி ஒரு 8ஆம் படி மந்திர உயிரினத்தை வரவழைத்திருப்பாள் என்று. 8ஆம் படி மந்திர உயிரினம் மனிதர்களின் 7ஆம் படி வீரருக்கு இணையானது. முக்கியமாக இந்த பேய்கண் ஆட்சியாளர் ஆன்மீக தாக்குதல்களை நம்பிய ஒரு சிறப்பு மந்திர உயிரினமாக இருந்தது.
காவியஞ்சி இந்த 8ஆம் படி மந்திர உயிரினத்தின் ஆற்றலை உணர்ந்தான். ஆனால் அந்த நொடியில் அவனால் பின்னால் திரும்ப முடியவில்லை. ஏனெனில் அவனுக்கு கையேர் இந்த மந்திர உயிரினத்தை விட ஆபத்தானவளாகத் தோன்றினாள். விண்வெளி பிளவு வெடிப்பு! வாங் யுவான் யுவான் உரத்த குரலில் கத்தினாள். ஒரு பெரிய வெள்ளி ஒளி தூண் கூர்மையான சத்தத்துடன் வெடித்து நேராக காவியஞ்சியை நோக்கி பாய்ந்தது. இது அவளால் இயன்ற மிகச் சக்தி வாய்ந்த விண்வெளி பிளவு வெடிப்பு ஆக இருந்தது. லாங் ஹாப்சனுக்கு எதிராக பயன்படுத்தியதை விட 2 மடங்கு வலிமையானது. அதே நேரத்தில் பேய் கண்ணின் தொடைகளும் காவியஞ்சியை அடைந்தன. காவியஞ்சி ஒரு பெருமூச்சு விட்டு அந்த நொடியில் யாருக்கும் புரியாத ஒரு செயலை செய்தான். அவன் எதிர்பாராதவிதமாக தரையில் அமர்ந்தான். ஒரு பிரகாசமான வெள்ளி ஒளி தோன்றியது. ஆனால் அந்த ஒளி மிகவும் தீவிரமாக இல்லை, மாறாக எல்லையற்ற உணர்வை அளித்தது. காவியஞ்சியைச் சுற்றி காற்று பிசுபிசுப்பாக மாறியது, மந்திர மூலப்பொருள்கள் ஒடுங்குவதற்கு அறிகுறியாக. அவனுக்கு அடியில் ஒரு முறுக்கப்பட்ட வெள்ளி ஒளி ஒரு நாற்கர பெட்டியின் வடிவில் தோன்றியது. அதில் பல வெள்ளி வடிவங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அவன் அமரப்போகும்போது அந்த பெட்டியில் அமர்ந்தான். வெள்ளி ஒளி உயர்ந்து ஒரு பெரிய ஒளித்தூணை உருவாக்கியது. பேய்கண் ஆட்சியாளரின் தொடைகள் இந்த வெள்ளி ஒளியைச் சந்தித்தபோது மின்சாரம் தாக்கியதைப் போல தடுக்கப்பட்டன. காவியஞ்சியின் கை தங்க ஒளியால் பிரகாசித்தது. அவனது கையில் இருந்த இரும்பு கவசம் ஒரு கூர்மையான ஒளியுடன் விண்வெளி பிளவு வெடிப்பை தடுத்தது. இரும்பு கவசமும் பிரம்மாண்ட தெய்வீக ஆன்மா கவசமும் ஒப்பிடும்போது இரண்டுக்கும் இடையே பெரிய வித்தியாசம் இருந்தது. ஆனால் அவனது பயிற்சி நிலை வித்தியாசத்தால் அவனால் இந்த மோதலில் ஆதிக்கம் செலுத்த முடிந்தது. ஒரு பெரிய வெடிப்பு ஒலியுடன் இரும்பு கவசம் விண்வெளி பிளவு வெடிப்பின் தடயங்களை காற்றில் பரப்பியது. புனிதமான தீ ஒளிர்ந்து பெரும்பாலான விண்வெளி பிளவு வெடிப்பை அழித்தது. இறுதியில் ஒரு சிறிய பகுதி மட்டுமே காவியஞ்சியின் உடலை தாக்கியது. அவனது உடல் முழுவதும் வெள்ளி ஒளியால் சூழப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் ஒரு கூர்மையான இனிமையான இசை போன்ற ஒலி எதிரொலித்தது. எல்லோரும் ஒரு வெள்ளி ஒளி அலைவதை மட்டுமே கண்டனர். அந்த வெள்ளி பெட்டியில் இருந்து ஒரு ஜோடி கவச காலுறைகள் வெளிப்பட்டு காவியஞ்சியின் இரு கால்களையும் முழுமையாக மூடின. அவன் அமர்ந்த இடத்தில் அவனது இடுப்பு, தொடைகள், கால்கள் வெள்ளி ஒளியால் மூடப்பட்டிருந்தன. காவியஞ்சியின் அசைவுகளுடன் வெள்ளி ஒளி மென்மையாக அசைந்து இனிமையான ஒலிகளை உருவாக்கியது. சில மூச்சுகளில் ஒரு கவசமும் முழு உடலையும் மூடிய வெள்ளி கவசமும் அவனை முழுமையாக மூடியது. இந்த நிகழ்வை அவர்கள் இதுவரை பார்த்ததில்லை. ஆனால் இதை பற்றிய புராணங்களை கேள்விப்பட்டிருந்தனர். கையறை தவிர பேய்வேட்டை அணி 1 அனைத்து உறுப்பினர்களும் ஒரே குரலில் கத்தினர். மித்ரில் அடித்தள கவசம். வெள்ளி கவசம் மென்மையாக ஒளிர்ந்தது. பாதரசம் போன்ற அடர்ந்த ஒளி 3-1 மீட்டர் தூரத்துக்கு பரவி எதிர்க்க முடியாத அழுத்தத்தை வெளிப்படுத்தியது.
வெள்ளி கவசத்தில் அதிக வடிவங்கள் இல்லை, ஆனால் அதன் ஒட்டுமொத்த தோற்றம் அற்புதமாக இருந்தது. ஒவ்வொரு புடைப்பு, ஒவ்வொரு கோடு முழுமையான உணர்வை அளித்தது. அதில் இருந்த ஒவ்வொரு கோடும் உயிர்ப்புடன் இருப்பது போல் தோன்றியது. நேர்கோடுகள், வளைகோடுகள், கூர்மையான கோடுகள், சுதந்திரமான அசைவை அனுமதிக்கும் வகையில் ஒன்றோடொன்று பின்னிப்பிணைந்து இந்த மகத்தான தோற்றத்தை உருவாக்கின. முக்கியமாக வெள்ளி ஒளியை தவிர புனிதமான தீயின் ஒளியும் இருந்தது. காவியஞ்சி அந்த கவசத்தை அணிந்தவுடன் புனித தீ 10 மீட்டர் உயரத்துக்கு எரிந்தது. 10 மீட்டர் உயர எரியும் தீயின் வலிமை எவ்வளவு பயங்கரமாக இருக்கும்! அந்த கடுமையான அழுத்தம் எல்லோரையும் பலவீனமாக உணர வைத்தது. அவனது கைகளில் கவசம் இல்லை, ஒரு சாதாரண இரும்பு வாள் மட்டுமே இருந்தது. ஆனால் இப்போதைய காவ்யஞ்சி லாங் ஹாப்சனுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கினான். கிரீச்! ஒரு கூர்மையான, கடுமையான ஒலியுடன் 3 மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு பயங்கரமான வெள்ளை ஒளிக்கற்றை வெளிப்பட்டு நேராக காவ்யஞ்சியை நோக்கி பாய்ந்தது. பேய்கண் ஆட்சியாளரின் தாக்குதல் இறுதியாக விடப்பட்டது. அந்த பெரிய ஒளிக்கற்றை தோன்றிய நொடியில் எல்லோரும் குழம்பினர். ஏனெனில் அந்த பிரகாசமான ஒளி ஹாவ்யூவுக்கு அருகே கடந்தது. ஹாவ்யூவின் 3 தலைகள் முடித்துக்கொண்டிருந்த மந்திரம் திடீரென நிறுத்தப்பட்டது. இருப்பினும் அது கிட்டத்தட்ட முடிந்திருந்தது. 3 வெவ்வேறு நிற மந்திர மூலப்பொருள்கள் அதன் உடலில் இருந்து சிதறின. ஹாவ்யூவின் உடல் ஒரு மின்னலாக மாறி அதன் 3 தலைகளும் திரும்பி 6 ஊதா ஒளிரும் கண்களும் கோபத்துடன் பேய்கண் ஆட்சியாளரை உறுத்து பார்த்தன. முதல் முதல் ஆரம்பம் முதல் காவ்யஞ்சி பின்னால் திரும்பவே இல்லை. அவனது பார்வை பின்னால் நீண்டது போல் இருந்தது. புனிதமான தீ ஒளி வெளிப்பட்டு அவனுக்கு பின்னால் ஒரு பெரிய பிரகாசமான கவசமாக உருவெடுத்தது. பெரிய வெடிப்பு ஒலி இல்லை, ஒரு மெல்லிய புலம்பல் ஒலி மட்டுமே கேட்டது. ஒளிரும் தூசு விழுந்து புனித தீ மங்கலானது. காவ்யஞ்சியின் உடல் அடர்ந்த வெள்ளி அடுக்கால் சூழப்பட்டு சற்று ஒளிர்ந்து பின் இயல்பு நிலைக்கு திரும்பியது. மித்ரில் அடித்தள கவசம் முழுவதும் மித்ரில் உலோகத்தால் ஆனது. இது மிகவும் அரிய உலோகம். இன்றைய காலத்தில் மித்ரில் பேய்களை காயப்படுத்துவதற்கு மிகச் சிறந்த உலோகமாக கருதப்படுகிறது. ஒரு முஷ்டி அளவு மித்ரில் கூட 10,000 தங்கத்துக்கு மதிப்பு தக்கது. ஒரு சிறிய மித்ரில் கலந்த ஆயுதம் கூட உடனடியாக மந்திர ஆயுதமாக மாறும். இன்னும் சற்று அதிகமாக கலந்தால் அது ஆன்மீக உபகரணமாக உயரும். இந்த கவசம் முழுவதும் மித்ரிலால் ஆனது. 7 வெவ்வேறு மந்திர அமைப்புகளுடன் உருவாக்கப்பட்டது. மித்ரில் மிகவும் அடர்த்தியான பொருள், எனவே அதன் எடையும் ஆச்சரியமூட்டும். காவ்யஞ்சியை முழுமையாக மூடிய இந்த வெள்ளி கவசத்தின் எடை குறைந்தது 500 கிலோ. மித்ரில் அடித்தள கவசங்கள் நைட் கோவிலுக்கு மிகவும் முக்கியமானவை. இது அவர்களுக்கு மிகவும் வலிமையான கவசமாக கருதப்படுகிறது. 7ஆம் படி கோவில் நைட்கள் மட்டுமே இதை அணிய தகுதி பெறுவார்கள், அதுவும் அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே. மொத்த நைட் கோவிலில் 365 மித்ரில் அடித்தள கவசங்கள் உள்ளன. இவை அனைத்தையும் உருவாக்க 3000 ஆண்டுகள் தேவைப்பட்டன.
சில விதங்களில் இவை தெய்வீக சிம்மாசனங்களின் வலிமையை பிரதிபலிக்கின்றன. ஒவ்வொரு மித்ரில் அடித்தள கவசமும் ஒரு உண்மையான புராண உபகரணம், மேலும் முழு உடலையும் மூடுகிறது. இந்த 365 கவசங்களுக்கு ஏற்கனவே உரிமையாளர்கள் உள்ளனர். ஒரு புதிய ஏழாம் படி கோவில் நைட் இதை அணிய விரும்பினால், அவன் மற்ற ஏழாம் படி நைட்களை சவால் விட வேண்டும் அல்லது ஒரு மித்ரில் அடித்தள நைட் இறக்கும் வரை அல்லது ஓய்வு பெறும் வரை காத்திருக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகளில் மட்டுமே ஒரு கோவில் நைட் இந்த புராண உபகரணத்தை பெற முடியும். நிச்சயமாக, பங்களிப்பு புள்ளிகள் மூலம் இதை பெற மற்றொரு வழியும் உள்ளது. இந்த முறையில் முன்னுரிமை உயர்ந்தவர்களுக்கு வழங்கப்படும். ஆனால் இந்த முறையில் ஒரு மித்ரில் அடித்தள கவசத்தை பெற தேவையான பங்களிப்பு புள்ளிகள் மிகவும் பிரம்மாண்டமானவை. 365 மித்ரில் அடித்தள கவசங்கள் உருவாக்கப்பட்டதிலிருந்து, அவை நைட் கோவிலின் வலிமையின் முக்கிய அடித்தளமாக இருந்தன. ஒரு கவசமும் இழக்கப்படவில்லை. ஒரு நைட் போரில் இறந்தால், மித்ரில் அடித்தள மந்திரம் தானாகவே செயல்பட்டு, அது நைட் கோவிலுக்கு திரும்பும். மேலும், மித்ரில் அடித்தள கவசம் மிகவும் வலிமையான மீட்டெடுப்பு திறன்களை கொண்டது, இதை முழுமையாக அழிப்பது மிகவும் கடினம். இந்த நொடியில், லாங் ஹாப்செனின் குழு முதல் முறையாக இந்த புராண உபகரணத்தை பார்த்தது. அவர்களின் தீவிரமான போர்க்காழல் திடீரென மறைந்து போனது. ஒரு கண்கவர் ஒளிர்வுடன் புனித ஆன்மீக அடுப்பு மீண்டும் செயல்பட்டது, அதன் ஒளி காவ்யஞ்சியின் உடலில் விழுந்தது.